அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் பூஜாஸ்ரீ, ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இந்த வீடியோ ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக போகும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. டே சிக்ஸ்டீன், தமிழ் இலக்கணம் பன்னிரெண்டாம் வகுப்பு, விடைக்கேற்ற வினா அமைத்தல். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. விடை: குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் திருக்குறளில் தான் இடம்பெற்றுள்ளது. வினா பார்க்கலாம் வாங்க. வினாவா மாற்றி எழுதலாம் வாங்க. குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அடுத்தது, நடுவண் அரசு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது. இப்ப எப்படி வினாவா மா- மாற்றி அமைத்துன்னு பார்க்கலாம் வாங்க. விடை: நடுவண் அரசு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது. வினா பார்க்கலாம் வாங்க. நடுவண் அரசு எந்த ஆண்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது? இப்படிதான் வினாவை மாற்றி எழுதணும்.
அடுத்தது விடை. சாலைகளில் இடம் பெற்றிருக்கும் குறியீடுகள் போக்குவரத்தினை சீர் செய்யவும் பாதுகாப்பாக பயணிக்கவும் உதவுகின்றன. இதை எப்படி வினாவா மாற்றுறதுன்னு பார்க்கலாம். விடை பாருங்க. சாலைகளில் இடம் பெற்றிருக்கும் குறியீடுகள் போக்குவரத்தினை சீர் செய்யவும் பாதுகாப்பாக பயணிக்கவும் உதவுகின்றன. இதை வினாவா மாற்றி எழுதலாம். சாலைகளில் இடம் பெற்றிருக்கும் குறியீடுகள் போக்குவரத்திற்கு எவ்வாறு உதவுகின்றன? அடுத்து விடை பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவில் முதல் தொடர்வண்டி நிலையம் ராயபுரத்தில் அமைக்கப்பட்டது. இதை வினாவா எப்படி மாத்தி எழுதலாம்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? விடை கொடுத்திருக்காங்க. இது எப்படி வினாவா மாற்றுறதுன்னு பார்க்கலாம். யதார்த்த நிகழ்வை படைப்பாளுமையுடன் வெளிப்படுத்துவதே ஆவணப்படம் என்கிறார் கிரியோர்சன். இதை வினாவா மாத்தலாம். ஆவணப்படம் குறித்து கிரியோர்சன் கூறு.